WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம், என் பேர் என் ராமச்சந்திரன், ஹார்டிகல்ச்சரிஸ்ட்டு. பிஆர் நர்சரி வச்சுருங்க. அண்ணா நகர் ரவுண்ட் பில்டிங் பக்கத்தில், சென்னை பப்ளிக் ஸ்கூல் பக்கத்தில் வச்சுருங்க. ஒரு வீட்டில் செடி வளர்க்கணுங்கன்னா முக்கியமான செடி அஞ்சு செடி வகையான ம- செடிகளை வைக்கணுங்க. மனசுக்கு அமைதியும் சந்தோஷம் கிடைக்கும். அது என்ன செடிங்கன்னா, முதல் துளசி, அருகம்புல், மாதுளை செடிங்க, ஒரு வெள்ளை செம்பருத்தி, இட்லி பூ. இந்த அஞ்சு வகையான செடிகள் வீட்டில் வச்சா மனசுக்கு அமைதியும் சந்தோஷம் கிடைக்கும். அதன் பிறகு மணி பிளான்ட்ஸ் வீட்டு வளர்க்க வேண்டியதுங்க. தினந்தோறும் இந்த மணி பிளான்ட்ஸை டெய்லி கவனிக்கணும். கவனித்தால் நமக்கு அமைதி, சந்தோஷம், செல்வம் பெருகும். மணி பிளான்ட்ஸு டெய்லி க கவனிச்சு ஆகணும் மணி பிளான்ட்ஸுக்கு.
இந்த மணி பிளான்ட் வளர்ப்பு முறைகள் இருந்தா,
மணி பிளான்ட்ஸ் வந்துங்க வளர்க்குறது ஆர்கானிக் மெனியூர் போட்டு வளர்க்கணுங்க. செம்மண்லாம் இது அதிகம் போடக்கூடாது. ஆர்கானிக் மெனியூர், வெயிட்லெஸ் மெனியூர், தண்ணியிலும் போட்டு வளர்க்கலாங்க. ஆனால் இந்த டெய்லி அதை கவனிச்சாதான் பிளான்ட்ஸ் நல்லா குரோத் ஆகும். மணி பிளான்ட்ஸ் எதுக்கு வளர்க்கணுங்கன்னா மனசு செல்வம் பெருகும், நமக்கு அமைதியை செல்லும். அது வளர்த்தவனே உங்களுக்கு வந்து அமைதியை கொடுத்தனா செல்வம் அது ஆட்டோமேட்டிக்காக பெருகும். பணம் வரல, மணி பிளான்ட்ஸ் பணம் வரணும் வரணும்னா இதுதான். அது மணி பிளான்ட்ஸ் ரெண்டு வித விதமான மணி பிளான்ட்ஸ் இருக்கு. மஞ்சள் நிறம் இருக்கிறது தான், ஒரே இலையா இருக்கிறது தான் மணி பிளான்ட்ஸ். நீங்க டிஃபரன்ஸ் நிறைய மணி பிளான்ட்ஸ், அதெல்லாம் மணி பிளான்ட் கிடையாது. எல்லோ கலர்ல கரெக்டாக ஒரே அளவு லீஃப் இருந்தது தான் மணி. மணி நம்ம மணி எப்படி இருக்குதோ, பணம் எப்படி ஒரே லெவலாக இருக்குது, அதே மாதிரி தான் மணி பிளான்ட்ஸ். அதனால தான் எல்லோ கலர்ல இருக்கும் மணி பிளான்ட்ஸ். அந்த மணி பிளான்ட்ஸ் தான் நீங்கள் வளர்க்கணும். வேற நிறைய மணி பிளான்ட் டிஃபரன்ஸ் வெலச மணி பிளான்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் அது மணி பிளான்ட்ஸ் அல்ல. இதை வளர்த்தாதான் நமக்கு வீட்டில் செல்வம் பெருகும், மணியும் வீட்டில் தங்கும். அதனால மணி பிளான்ட்ஸ் வளர்க்குறது நல்லது.
ஆனா மணி பிளான்ட்டுடைய இந்த பராமரிப்பு முறைகள் எப்படி, அது வளர்ப்பு எப்படி? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தண்ணியில வச்சும் வளர்ப்பாங்க, இன்னொரு சிலர் வந்து மண்ணுல வச்சுப்பாங்க.
ஆமாங்க,
இது கரெக்டான முறை எப்படின்னா,
முறையான மண்ணிலே வச்சு வளர்க்கலாம். அதுல வந்து மாஸ்டிக்னு ஒன்று இருக்கு, மாஸ்டிக்னு ஒன்று இருக்கு. அந்த மாஸ்டிக்கில் வச்சு அதில் வச்சு வேர் பிடிச்சி வீட்லயே வைக்கலாம். அது வருஷம் கணக்கு வச்சுக்கலாம். அப்படியே நீங்க சாதாரண தொட்டிலே வச்சீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போயிடுங்க. ஆனா மாஸ்டிக்கில் வச்சு பெரிய ஒரு பன்னெண்டு இன்ச்சு தொட்டிலே வச்சு மாஸ்டிக்கில் வச்சு அதில் ஏற்றிங்கன்னா அப்படியே அதுலேயே ரூட்டு ஏறி அது பர்மனெண்ட்டாக ஒரு பத்து வருஷம் அதுலேயே இருக்கும். மணி பிளான்ட்ஸ் வீட்லேயே இருக்கும். அதுதான் முறையான இது. கிளே சாயிலு, அது நிறைய சாயிலு வெயிட்ல இது கண்டதை மண்ணு வாங்கி போட்டீங்கன்னா அது சரியாக வராது. ஆர்கானிக் மணியர் போட்டு மாஸ்டிக் போட்டு வளர்த்தீங்கன்னா மணி பிளான்ட்ஸ் நல்லது. நான் ரொம்ப ரொம்ப நல்லது. மணி பிளான்ட்ஸ் வீட்டுக்கு வச்சு நல்லது. அதுவும் வீட்டு வாசல்ல தான் வைக்கணும். என்ட்ரன்ஸ்ல என்ட்ரன்ஸ் வீட்டு என்ட்ரு ஆகும்போது வைக்கணும். வச்சா ரொம்ப நல்லது.
ஒரு சிலர் இந்த பெட்ரூம்ல எல்லாம் வைப்பாங்க, அதை வைக்கலாமா மணி பிளான்ட்?
பெட்ரூம்ல வைக்கலாம். ஆனால் அது தண்ணி தண்ணி ஊற்றி வார வாரம் தண்ணி மாற்றினே இருக்கணும். பெட்ரூம்ல வைக்கலாம் தண்ணி செடிங்களை. ஆனால் வார வாரம் தண்ணி மாற்றலாம். அப்படியே வச்சோன்னா செடியை அழுவிடும்.
ஆனா பெட்ரூம்ல வைக்கும்போது தண்ணி ஊற்றி வைக்கணுமா?
தண்ணியை ஊற்றி வைக்கணும். தண்ணியை ஊற்றி வைக்கணும். வாரத்தில் தண்ணியை மாற்றணும். அந்த தண்ணியை மாற்றணும். மாற்றினா பிளான்ட்ஸ் அது அப்படியே இந்த பெட்ரூம்லேயே வைக்கலாம்.
பெட்ரூம்ல வச்சீங்கன்னா நம்மளுடைய ம- மன இது நெகட்டிவ் எல்லாம் அது போ- போயிட்டு பாசிட்டிவ் கொடுக்கும் மணி பிளான்ட்ஸ். அதெல்லாம் பெட்ரூம்ல வைப்பாங்க. அதே மாதிரி கிச்சன்லேயே வைக்கலாம். லேடிஸுங்க வே சமையல் இருக்கும் போது கிச்சன்ல வச்சீங்கன்னா அங்கேயும் இது அது வளர்த்ததுன்னா நெ- இது நெகட்டிவ் பாசிட்டிவ் கொடுக்கும்.
இந்த மணி பிளான்ட்டை பொறுத்த வரையும் வெயிலுங்கிறது அதுக்கு ரொம்ப தேவையா இல்லை எப்படின்னா?
மணி பிளான்ட்ஸ் வந்து செமி ஷேடு, ரொம்ப வெயில் தேவைப்படுது. செமி ஷேட்ல இருக்கணும். வெயில வச்சா அது அந்த செடியும் வந்து முனையில அப்படி கருகிடும். இன்டோர்ல வைக்கலாம், செமி ஷேட்ல வைக்கலாம். மணி பிளான்ட்ஸ் அதுதான். அவுட்டோர்ல வைக்க வெயில வைக்க கூடாது, அது நேரில் தான் வரும். வீட்டில் வைக்க வேண்டிய செடி பவள மல்லி வைக்கலாங்க, அரளி வ- வைக்கலாங்க, பாரிஜாதம் வைக்கலாங்க, மல்லி வைக்கலாங்க. இது வீட்டில் வந்து பூஜைக்கு ஏற்ற மாதிரி நல்ல செடி அது வைக்கிறாங்க. வைக்கக்கூடாத செ- செடிங்களாம் வைக்கிறாங்க. முருங்கை வைக்கக்கூடாதுங்க, முள்ளு செடிங்க வைக்கக்கூடாதுங்க. முள்ளு செடிங்க வச்சா ரோஸ்ல முள் இருக்கு, இருந்தாலும் அது பூஜைக்கு யூஸ் ஆகுதான். முள்ளு செடி மட்டும் அது ரோஸ் வைக்கிறாங்க. மற்ற செடி முள்ளு செடி இருக்கிற செடிலாம் போகினோட அதெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. முள்ளு செடி இருக்குது, நெகட்டிவ் தான் கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி அஞ்சு வகையான செடிகள் வீட்டில் வளர்த்து அமைதியும் சந்தோஷம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.